நான் போத இறங்கல, அடிச்ச சரக்கு வீடு வந்து சேரல. நத்திந்து. வடக்கே வளநாடு வாலி கொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி ஜில்லாவா தட்சிணா பூமி ஆறாம்பள்ளி கோட்டை அட 7000 பண்ண. வடக்கே வளநாடு வாலி கொண்ட நன்னாடு, தொந்தி சரிய சரிய ஈன்றெடுத்த மாதாபிதாவை நான் தஞ்சம் என்று எப்போ வேலி முள்ளு சத்தம் விடிய காலம் ஒடியுதுடா முழு மரமும். அட அந்த அலறுது, அங்கே அரளி பூ பூக்குது, ஊத்து தண்ணி கலங்குது. எங்கள் சரி காளி முனியா மணிச்சத்தம் கேக்குதுடா. என் சிரசில் குடியிருந்து எனக்கு நாவு தடுமாறாமல் நல்லோசை மங்கிடாமல் எப்போ நீ காத்தது வடமதுரை, எப்போ இருக்கிறது கருப்பாயூரணி.
தங்கிருக்கும் வட்டாயுரணியம் பாண்டி முனி சத்த தாமதிச்ச மதுரையில் என் மொட்டா கோபுரம் முனியாண்டிய நான் வணங்கி தீர்த்த தொட்டில தீர்த்த வருதாய் என் தீர்த்தக்கர ராக்கை வணங்கி இங்கே அமர்ந்திருக்கும் மக்களுக்கு ஒரு அசகு பசகு வந்துடாமல் என் தாயமங்கலம் முத்துமாரிய கூட்டி எங்க கிளவி வாக்கப்பட்ட வந்த நாள் இல்லை ஆட்டுக்கு கிழவன் போகும் காலம் பசிக்குதிடி கிளவி கஞ்சி காய்ச்சி வாடின்னு சொல்லு. எங்க கிளவி உடம்பரத்து முள்ள உடைச்சு சமைக்கிறா கலிசேரியில. அப்ப அடுப்புல வச்ச முள்ளு நல்லவாம்பா மாறுது. உன் உடம்பரத்து முள்ள ஒத்த முள்ள எவனும் எடுக்க முடியாதுடா. என் கலிசேரி காளி முனி ஐயா பூதம் முன்னணிக்கே என் மருதங்குடி மடப்பாசானா மருதங்குடி மடப்பாசானா என் மருதுடைய ஐயனாரு குதிரை எந்த குதிரைடா உன் சொந்த குதிரை. என் மருதங்குடி மண்ணை வெட்டி கிளப்புதுடா மருதங்குடி மருதுடைய ஐயனாரு உன் குதிரை. ட்ரெயினில் சமோசா விற்கிறவனா என்ன? வாங்க பெரியவரே வாங்க, உட்காருப்பா. உட்கார். எடுத்த மண்ணு நனைஞ்சிருச்சு.
மண்ணு நனைஞ்சிட்டா பானை செய்வோம்டா, பானை செய்வோம்டா.
இதுக்கு தானே போன மேடையில் தூக்கி போட்டு பொழந்தேன். என்ன பண்ற இப்ப?
ஆட மரியாதை
யாருக்கு எதுக்கு உதற?
எறும்பு இருந்தா இதுல கடிச்சு போடுறான். உதட்டுல
இங்கிட்டு வாடா. அலை சுருட்டுது.
வாழை மடக்குது, மாலைய போட்டுக்கிறேன்.
மாப்பிள தண்ணி எடு பேக்.
இந்த மாலை வேணாம்.
என்
ஏப்பு என் பாப்பு பாப்பு வைக்கிற கண்ணம்மா நீ மத்தியான வாடமானா. நான் குறிவாக்கலைன்னா சும்மா கிடந்து போக போறான். மரியாதையா பத்தி மறந்துக்கிற கூட இன்னும்
எவனுக்காவது இப்படி தாடி மீச வருமாடா? மீன் வலைய வரிச்சது மாதிரி எவனுக்காவது இருக்குமா?
நல்லா புடுக்க காமிங்க. உடுக்கியா? உடுக்கு எவ்வளோ சொல்லுங்க?
தேங்காயே இளநியாடா? தண்ணியை குடிக்கலாம் பார்க்குறேன். ஏலே கூறு கட்ட கொங்கா பையன், இது என்னடா அப்படி சேதங்க உடச்ச மாதிரி உடச்சு விட்ட?
ஏய் வழக்கு தேங்காய் எதுன்னா அப்படி இந்த தேங்காய் மேலே வைக்கிறோம்.
எனக்கு கொஞ்சம் கூட எச்சி வருது. ப்ளீஸ்டா குர்றா. காலையில் நத்தத்தில் உளுந்தோட வாங்கி தண்டா குர்றா. அட முண்டை மீச, அடே மசுரோட திங்கிறானப்பா. சீ
வழுக்கு தேங்காய் நல்லா இருக்கியா? தண்ணி குடிக்கிறியா?
முப்பாட்டே எடுத்து போன மம்பட்டி. தண்ணி தெளிச்சு உங்க மேல எறும்பு வைக்க பார்க்கிறேன் பத்தியில.
ஏய் தேங்காய் தண்ணி தொடுத்தா நல்லது.
ஆண்ட காலம்
ஆண்ட காலம் ஆவண்ணா காலம். தேங்காய் திண்டுக்கிறேன் கூட இருங்க. நல்ல ருசியா இருக்கு. இளநிக்காய் ஆகியிருக்கா. எனக்கு இந்த தேங்காய் மேலே ரொம்ப நோக்கம் வந்துச்சு.
படுத்தா உறக்கமில்ல.
படுத்தா வரக்கம் வல்ல, பாய் விரிச்சா தூக்கம் வல்ல, பழைய உறவுக்காரி பாதையில கண்டுக்கிட்டேன்.
நீ பாடுற நீ பாடுற, அவன் நீர்மலை அடி அடிக்கிறேன்.
அவன்
இருடா. நித்திரையும் கெடுக்குது இந்த சாமி. பாட்டே ஆண்ட சாமி மண்ணு மூடிருச்சு. நீ பகல்ல நடக்கும் போது நெறிஞ்சு முள்ளா குத்துது.
அம்மா நெஞ்சு முழுக்குள்ள போனால் நெஞ்சு முழு தான் குத்தம். பாதையில் நடந்து போகணும். களவாணி பேலா இருப்பேன் இருக்க.
உடம்புள்ள அரிப்படுக்குது.
அரிப்பு எடுத்தா மசால் பொடியை தேய்க்கணும்.
மசாலா பொடியா? பெறமாட்டு கண்டு
பசுமாட்டு கண்டா பெறமாட்டு கண்டா?
மாடு கண்டு ஓடும் போது கண்டு கத்துது.
கண்டு கத்தாம அப்புறம் என்ன கழுதியாடா கத்தும்? தேங்காயை தின்னுங்கடா நாலு பேரும். என்ன கண்டு கத்தாம அப்புறம் என்ன கழுதியா கத்தும்? மாடு கண்டு கத்தாம அப்புறம் என்ன செய்யும்?
மாடு இளங்குடி ஓடுது. வாடா. ஏன்
அது போயிட்டு வர்றேன். ஏன்னா
ஏன்
கண்டு ஓட்டா இளங்கொடி ஓடாம அப்புறம் என்ன செய்யும்? இதெல்லாம் என்ன நான் கூவாண்டு கோலாங்கி வாத்து, நான் குறி வாத்து.
உன் குடும்பத்தில் நடந்ததை சொல்லி வரேன்.
ஆமா, ஆச்சரியம் மசுறு இது. கண்டு ஓட்டா இளங்கொடி ஓடாம என்ன?
வண்டி மாட உங்க அப்பா பத்தி போறாக, மாட்டுல கட்டுன லாடம் தேஞ்சு போச்சு.
எடுத்து லாடம் தேய்ச்சி வச்சுன்னா மறாது லாடத்தை கட்ட வேண்டியதானே? லாடம் தேய்ச்சி வச்சுன்னா வேற வேற லாடம் கட்டிக்கிருவோம் கூட. இங்கே அதை வேணா கேட்க வந்தேன். இப்போ
வீட்டுல கிழக்க ஒழுகுது.
மண்ணை வச்சு அடைச்சிரு, அடைக்கலை என்ன சிமெண்ட் ஒரு கிலோ வாங்கி அடைச்சிருவோம்.
இல்லை, நான் சொல்லவே வேணாமடா.
என்னத்த சொல்ற? என்ன சொன்ன? முந்தானத்து வீட்டுக்கு வந்தால் ஒழுகிட்டு இருந்துச்சு, அதை வந்து இப்போ சொல்லிக்கிட்டு இருக்க. நீ குறியா சொல்ற? இதுக்கு தான் உன்னை வீட்டுக்கே கூட்டு போகக்கூடாதுன்றது. வீட்டுக்கு வந்து பூரா பார்த்துக்கிறது, அது வீடு ஒழுகுது, அது ஒழுகுது, மாடு இளங்கொடி ஓடிச்சு, கண்டு ஓடிச்சு, இதெல்லாமா நான் கேட்டேன்.
அங்கே சொரக்கா காய்க்குது.
சொரக்கா செடியில் சொரக்கா காய்க்காம அப்புறம் என்ன புடலங்காயா காய்க்கும்? என்ன கோடாங்கி விடுங்க, நான் குறிச்சு அது
ஈண்ட மாடு சீம்பால் கொடுக்குது.
போங்க பாய், கிளம்புங்க.
ஏ வா வா, உட்கார் உட்கார் உட்கார்.
ஏய், பனி நேரத்தில் கொலவழி விழுந்து போயிடும். எந்திரிச்சு கிளம்புறீங்களா? தேங்காய் தெரியும் அவங்ககிட்ட. என்ன ஈண்ட மாடு சீன்பால் போகலாமா? அப்புறம் என்ன 10 பாலாட வரும்.
மாட்டுக்கு காம்பு நாலு.
ஆச்சரியம், எப்படி ஒரு ஆச்சரியம் விடுறாரா.
அந்த மாடு சினையாக காரணம் கால மாடு.
காலமா.
பஸ்ல ஏறுனா டிக்கெட்டு கேட்குறேன்.
அப்புறம் அவன் புருஷன் ஓசியாவா விடுவேன், பஸ்ஸில் என்ன டிக்கெட்டு கேட்பேன். ஏன் சாரி, இந்த மாடு தனியானது காளை மாடு தானா? நான் கூட நீன்னு தான் நினச்சேன்.
உங்க கிளவி சேலை கட்டும் போது பாவாடைய சேர்த்து கட்டுறா.
சண்டாலிமணி உன்னை வீட்டுக்கே விடக்கூடாதுடா. ஏ கிளவி கூட சேலை கட்டுறதை நீ என்கிட்ட ஒளிஞ்சிருந்து பார்த்துருக்க.
உண்மையா இல்லையா?
ம்
மாடு இரவு நேரத்துல வைக்கல தின்றுச்சுடா.
இழுக்கா இந்த காலம் நீட்டிக்கங்க. தூக எறும்பு இருக்க கண்டாலே அப்படியே சாமியா இருந்தாலும் தூக பிடிக்குதுன்னு சொல்லு. அதனா அருள் மசத்துல பிடிக்குது உனக்கு அருள். இது என்ன உனக்கு சத்தம் நல்லா வருதே கூடாங்கி.
மர உடுக்கு.
என்கிட்ட ஒரு கரும்பு உடுக்கு அடிக்கிறீங்களா?
கேணியில தண்ணி இல்லை,
கம்மாயில தண்ணி இருக்கு.
கேப்பார் வச்ச கேட்டு உனக்கு வச்சிருக்கேன் செய்வன ஒண்ணு.
போவா.
அருள் பிடிக்குதுடா.
அருளெல்லாம் பிடிக்கல, கிளம்புடா, நாடத்தை முடிப்போம் போ.
இனி இங்க உள்ள பெண்ணடிகள் இனி மாண்டவன் புடிச்சுட்டேன். நான் ஓட்டுறேன் கலிசரி கோடாங்கி அந்த பேய அழைத்து வா இந்நேரம் உள்ள அலறுதுடா பெண்ணடியா.
ஓட்டுவீங்களா? போடாங்க, ஓட்டுவீங்களா?
அண்ணன் நட நடந்து அவசரமா கைவீசி சின்ன புள்ள தண்ணிக்கு போறா என் உள்ள உன மாண்டவன் தான் புடிச்சிட்டான என் உள்ள. அண்ணன் நட நடந்து அவசரமா கைவீசி அண்ணன் நட நடந்து அவசரமா கைவீசி. கூட்டு வாப்பா பொம்பளைய கூட்டு வாடா.
என்னத்த பொம்பளைய கூட்டு வர நீ ஓட்ட பாக்குற.
யாரையும் சண்டாளி மேல நின்று
பேய் வரட்டை கூட்டு வரானா இல்லை மஞ்சூரட்டை கூட்டு வரானா?
சாமி சாமி போடாங்க போடாங்க
இப்படி மசுறு வந்த பொம்பளை நான் எங்கனையும் பார்க்கலடா.
போடாங்க போடாங்க, அடிக்கடி துணியை பிடிக்கிறா போடாங்க, எப்படியாவது ஓட்டி விட்டு போடாங்க.
ஏ என் மேலே டச் பண்ணினா மசுரை தீய வச்சு எரிச்சு ஒரு மயிர் மாலை.
டேய், அந்த வாரத்தை எனக்கு தர்றியா?
ஏய் புடிச்சு ஏய் புடுறா மயிர் மைனே.
என்ன வார்த்தை? ஐயோ நீ பிடி, நீ பிடிச்ச அண்ணா, நீ பிடிச்சுக்கா, நீ பிடி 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 பிடி, நான் இப்படி உட்காந்துக்கிறேன். பிடிச்சா பிடிச்சா.
அதுக்குள்ள முட்டை அடிச்சுட்ட.
ஓய்
ஆ ஆ
இங்க உட்கார சொல்லுது சாமி. உட்கார் உட்கார்.
இரு, டவுசரை காட்டிக்கிறேன்.
ஐயோ
உட்காரும்போது கிளியும் பார்த்தேன்.
ஏ ஏண்டா கடைசியில் நான் உனக்கு மாமாவாடா? ஏய் வா
பேய் பேய் சாமி, பேய் ஆட்டுறது.
ப்ரோ இங்கே வாங்களேன்.
சொல்லுங்க.
உனக்கு உனக்கு இந்த கிறுக்கு முட்டை என்ன வேணும்?
எனக்கு பொண்டாட்டி வேணும்.
போடா மாமா முண்டை. பொண்டாட்டி வேணும்னு கூட்டு வர்றேன். அந்த இந்த
ஏய் ஏன் பொண்டாட்டிடா? டேய்
ஏய்,
ஏண்டா அந்த மலை அட்டை ஒட்டிக்கிட்டானடா.
ஏய் ஏன் பொண்டாட்டிடா?
நான் ஒண்ணுமே செய்யல, என் கையை ரெண்டு பாடுறா.
ஏய் யார் பொண்டாட்டி?
ஏ இவ ஒண்ணுமே செய்யல சாமி. இங்க பாரு.
உன் பொண்டாட்டின்னு ஒரு ரூபாயை சுண்டி விடுவான். தலை விழுந்தா உனக்கு, பூ விழுந்தா. ஏய் பிறத்திரி முண்டை அரைஞ்சு விடுறேன் மயிர் மலை.
ஐயோ
பிடிச்சி விட்றான்.
ஐயோ
என்னைய காப்பாத்துங்கடா.
அடி அடி இருடி லூசு முண்டை இருடி.
இவ ஏற்கனவே தையல் மிஷினுக்கு பிறந்தவளா இருப்பாடா.
நான் புடிச்சுக்கிட்டேன். ஓய் ஓய் சாமி பாடு சாமி.
எங்க பிடிச்ச? ஏய் கிளச்ச விடுமா, கிளச்ச விட்டாத்தே வண்டி போகும். லைட்டா லைட்டா மூவ் பண்ணுங்க, கிளச்ச விடுங்க. ஆ கீர் ஆ போ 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 போ. டம்முன்னு விடாதியா, வண்டி கீர் போயிருமுங்க.
இது என்ன? ஏய் இது என்ன பள்ளமா போட்டு கீரை விடுறதுக்கு?
ஏன்டா நானா வண்டி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேனா?
போடாங்க.
பாடு சாமி, பாடு கோடாங்கி. அது ஏன் பல்ல சாமி?
நித்தனத்தம் போனவளே நேத்து ராத்திரி வந்தவளே, நித்தனத்தம் போனவளே நேத்து ராத்திரி வந்தவளே, அன்னை முனி பெண் தோடம் நேரம். ஒரே எப்படி சொந்தக்காரி அடியே. அன்னை முனி பெண் தோடம் நேரம், நான் அவசரமா விரட்ட வரேன் பின்னேரம். சிங்கார நடந்து தண்ணிக்கு தான் போனவளே, தரா கிச்சரா ஏ கிச்சரா கிச்சரா. சிங்கார நடந்து தண்ணிக்கு தான் போனவளே. ஏய் சேலைய ஒழுங்கா போட சொல்றா.
அடி அற்பத்த முண்டை அடி இந்த அற்பத்த முண்டை போடி அங்கிட்டு. மசிர புடுக்க சொல்றேன்.
ஏண்டி நான் பாலசுப்ரமணியம் பாடகராடா?
அவன் இன்னைக்கு வேடிக்கை, அவன் இன்னைக்கு பிளான் போட்டு
காலை தூக்கித்தான் இந்த புள்ள எத்துறா, காலை தூக்கித்தான் இந்த புள்ள எத்துறா, என்ன வேணும் ராசாத்தி?
முக்கா பவன தாலி ரூபா 300க்கு ஜேல கட்டி அப்படி போடுற ராஜாத்தி. ஏய் தா தா தா, ஏய் தா தா, ஏ அந்தா இந்தா.
ஏய் பாடுடா
ஏய் இவ பேயாடலடா முண்டை குளிச்சுட்டு வந்து தலையை உணர்த்திக்கிட்டு இருக்காடா அவள அரடா. ஏய் நான் பனைமரம் தூர கூட பார்க்கல, முங்கு வெட்டிட்டானாடா அவன்.
சாமி உனக்கு ஏன் பொண்டாட்டி?
இதுக்கு பாட்டு இருக்கு.
ஏய் அடே பாட சொல்றா.
சேதுபதி கடலுக்குள்ள செவத்த புள்ளைய சரகடிச்சு தராக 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 தரா. சேதுபதி கடலுக்குள்ள செவத்த புள்ளைய சரகடிச்சு ஆண்டவன் புடிச்சுட்டானா என்னேரா, ஆண்டவன் புடிச்சுட்டானா என்னேரா. ஏய் இவன் ரெவடி முண்டாடா, இது போலீஸ் கிலீஸ் வர சொல்லுங்கப்பா. இவன் சரிப்பட்டு வராது, குலக்கேஸ் ஆயிருமுடா. டேய் ஆனா நீங்க ரெண்டு
பாட சொல்றா.
போடாங்க.
பாரு இரா இராயா.
இவளை ஒரு நிமிஷத்துல விரட்டிடுவேன்.
ஐயோ
ஏய் ஏயா
விரட்டாதீங்க கூடாங்க. 4 மணி வரைக்கும் விரட்டவே விரட்டாங்க.
நாடகமே இப்ப முடிச்சிருவோம்டா.
ஏ வேணாம் போடாங்க. ஐயோ என் பொழப்புல கொண்டாந்து கொட்டாங்க.
ஏன் என்ன பிரச்சனை? என்ன என்ன ஏன்
எனக்கு பொம்பளையே கிடைக்கல. இன்னைக்காவது பேய்.
உனக்கு அந்த பொம்பளை கையில தாண்டி சாவு.
ஐயா நல்லா இருப்பீங்க போடாங்க.
டேய் டேய்
ஒரு 1000 ரூபாய் காசு கூட தர்றேன் போடாங்க. விரட்டினாங்க.
எச்சி எரச அடிக்குது மயிர் மயனே. புளிச்சு புளிச்சு புளிச்சு.
டேய், அது ஏன் பொண்டாட்டிடா?
உங்க கொண்டாடு, உங்க கொண்டாடு.
ஏய் போட பாட சொல்றா.
அர்ப்பணித்த முண்டடா டேய்.
அடே நாடகம் போட்டு ஏண்டா
என்னடா நடக்குதுங்க?
என்னத்த
ஏய் பாட சொல்றா.
ஐயோ ஏ பாடுவாடாங்க.
பாட சொல்லு.
நிலா காயுது, நேரம் நல்ல நேர் நெஞ்சில் பாயுது காமன் விடும் வாகு. என்ன பிதுக்கு மருந்து போட்டு விடுறாரா அவரு?
சின்ன தூக்குறா சாமி, பாவாடை தூக்குறா
ஏய் பாட சொல்றா.
பாவாடை தூக்குனே 250, சேலைய கட்டி கட்டி.
கட்டி போடி கட்டி போடி கட்டி போடி பாட்டு பாடுங்க. அந்த பாட்டு
எந்த இடத்திலும் சுகமிக அதிகம் கண்டுபிடிப்பேன். ஓயே
ஏய்
கண்டு முடிப்பேன். அந்த இடத்தில் கண்டு முடிப்பேன்.
சாமி.
ஆசை அதிகம் வச்சு மனசை திறந்து வச்ச மாமா, ஏ மாமா. ஆசை அதிக வச்சு மனசை திறந்து வச்ச மாமா, ஏ மாமா. அத்தா மண்டி ஓடுத்தா.
வண்டி
போச்சு
போடா போடா முதல்ல.
வண்டி வண்டி போடு போடு போடு.
போச்சு சாமி.
ஏ லூஸ் ஆயிட்டான்டா. ஏய் பேய் இவளுக்கு இல்லடா, இந்த முண்டை பையில உட்கார வைடா. இவன் தான்டா பேய்.
ஏய் எவன்டா பேஜி துணி பண்ணி இருந்தா உடம்புல ஒட்ட முடியலடா.
பாட சொல்றா, பாட சொல்லு.
அவன் அவுத்து நிக்கிற பாட சொல்றா பாடு.
ஏ ஆலங்குச்சி அடி அகத்தி குச்சி, ஏ புளியங்குச்சி, ஏ புங்க குச்சி, ஏ ஆலங்குச்சி, ஏ அகத்தி குச்சிடா. அப்படி போடு அப்பா தா. ஏல இவங்க எந்த ஊர் மேலக்காரங்கடா, இங்க வாங்கடா.
அடிக்க சொல்றா அவங்கள. டேய், அடிக்க சொல்றா, அடிக்க.
அங்கே போய் யாரு லூசு முண்டை போடி. இருங்க.
இதுல யாரு பொம்பளை யாரு ஆம்பளை?
ஏண்டா டேய், ஏண்டா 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 டேய், வாய மூடுறா, வாய மூடுறா, மூடுறா வாய. ஏண்டா ஒரு பேடி பயம் இல்ல உனக்கு?
மருதமணி காப்பாத்து, மருதமணி காப்பாத்து.
பயம் இல்ல, பயம் இல்ல. டேய், சங்க நான் கழிக்கல.
இந்த இது எனக்கு கிடைக்கலையா?
இதை போய் என்னடா காப்பாத்துட்டு இந்த வாரம் எனக்கு கிடைக்கலையேடா. இந்த வாரம் எனக்கு கிடைக்கலையே.
பாட சொல்றா, பாட சொல்றா முதல்ல.
மனுஷனை குடுக்க சொல்லு.
அப்பா அந்த பிள்ளை வர்ற வெள்ளிக்கிழமை வரட்டு சரி இருக்கு.
ஐயோ, வெள்ளிக்கிழமை வரட்ட வேணாம். உங்களுக்கு தேவை காசு, காசு தர நீங்க விரட்டவே வேணாம்.
ஏ செம்ப நாத்து சின்ன காத்து நல்ல சில்லுன்னு தான் வீசுதுங்க அங்க போறோம். ஏ பொண்ணு வாசம் பூ வாசம் என்ன கட்டிக்கங்க நீங்க அந்த நான் இஷ்டம் போறோம். ஏ மணப்பாரு என் மாடு கட்டி என் மாய வர்றான் வர்ற வர்றான் ஏறு ஓட்டி எங்க போன, ஏ தண்ணிக்கு போன, ஏ ஏ உள்ள ஏ முண்டைய மண்டி ஓட சொல்லுங்கடா.
சொல்றா,
ஐயா சோத்து பல் அடிச்சுட்டாங்க, நான் சாப்பிட்டு வரேன்.
பாட சொல்றா.
சாமி பாயிண்ட் வந்துட்டா கோடாக்கி கோடாக்கி.
அது கால் கிலோ 100 ரூபாம்மா, இது 210 ரூபாதான்.
போடாங்க, பாடு பாடு போடாங்க.
ஏய்,
ஆத்தா ஆத்தா கொஞ்சம் கையை விட்டு பிடித்தா காஞ்சிருச்சடா.
காயுது
குஞ்சு வீக்குது போடா.
நேரம் நல்ல நேரம் நெஞ்சு பாயுது.
ஐயோ இது எவன் பொண்டாட்டின்னு தெரியல, இவங்க எந்த பாடு வருத்துறாங்க. நான் என்ன செய்வேன்? ராமா ராமா
ராமா ராமா ராமா.
பாடு பாடு பாடு.
ஏய், வணக்கம் வணக்கம்.
மாமே ஒரு நான் மல்லிகைப்பூ கொடுத்தான். அடி ஆத்தி அது எதுக்கு நான் யோசனை பண்ணி பார்த்தேனுங்க. அச்சுக்குச்சு நான் கிச்சு கிச்சு நான் என்ன மறந்து என் மாமே தந்த மாங்கா கபாடு ஏ மாங்கா மாங்கா ஏ மாமே தந்த ஏ மாங்கா மாங்கா ஏ மல்கோபா.
அடே அடே இருங்கடா, இவ்வளவு புடிச்சது யாரா? உட்கார வைங்கடா.
அவ உட்கார மாட்டேங்கிறா. முண்டை வாடி.
புடிச்சது யாரா?
இந்த மருதமணி.
ஏன் புடிச்சது நானு தெரியல, நான் கூட்டி போல கொடாங்க.
தம்பி இதை விரட்டியாச்சு, அவ்வளவுதான்.
ஐயோ ஐயோ ஐயோ, இன்னொரு 500 வாங்கி கொடாங்க.
சாமி உட்கார சரி சாமி.
அந்த அங்கே உட்கார. அத்தா
இப்பதான் கொடாங்க.
நீ எந்நேரம் போன யாரு பிடிச்சா?
அண்ணே அண்ணே என்ன கொடாங்க அண்ணே.
சொல்லுதா, யாரு புடிச்சா சொல்லுதா.
ஏ தாய விளையாடுற பொம்பளாடா அவ. கீழே குனிஞ்சு.
ஏய்
ஏய் உங்க அத்தா ஒரு அளவு தான் நான் புலந்துரு மயிர் மாலை. என்ன ஏ உண்மையிலே அடிக்க வராடா அவன்.
நீ யாருன்னு சொல்லுதா.
என்னைய இந்த மருதமணி தான்டா கொன்னையா.
உன்னைய சரிதான்.
First accused.
என்னைய கட்டி பிடிக்கல, என்னைய முத்தம் கொடுக்கல, என் ஜாக்கெட்டை கிழிக்கல,
S. ஓ சார் சார் போவீங்களா
இப்ப கழிச்சிடுறேன்.
என் சேலைய கசக்கல, என்னைய தொடாம கொண்டுட்டான்டா.
சார்
தெரியும் செய்யல.
இப்ப தந்துடுறேன்.
என்ன விளக்கு வச்சுக்கிட்டா?
ஆத்தா உன்னைய பிடிச்சது யாரு?
உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
உனக்கு என்ன வேணும் ராசாத்தி சொல்லுத்தா. உன் மண்டையில போட்டு பொடுவுருக்கு பாதகத்து.
எனக்கு மருதமணி தான்டா வேணும்.
இந்தா புடிச்சிட்டு போ.
எடுத்துக்க. நான் என்ன மாட்டேன்னா சொன்னேன்.
மருத மணிதானே வேணும் ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம். மருத மணிதானே வேணும் ஏ ராசாத்தி உன்னுடைய நேசம். மானோடு சேர்ந்து கரட்டாந்தி வியாந்து அது என்னோட.